Tubetamil வணக்கம். அமெரிக்கா தன்னுடைய ராணுவ பட்ஜெட்டில் எட்டு வீதத்தை வெட்ட போவதாக அறிவித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் ஈலோன் மஸ்க் நேரடியாக அமெரிக்காவினுடைய படைத்துறைக்குள் நுழைந்து அங்கு வீணான விரயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இடங்களை கண்டுபிடித்ததன் பின்னதாக கொடுத்திருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு அமைச்சக தலைமையகமாகிய பென்டகன் இந்த முடிவிற்கு வந்திருக்கின்றது. இந்த பணத்தை வெட்டி எங்கே கொண்டு செல்ல போகின்றார் டொனால்ட் ட்ரம்ப் என்பது கேள்வி. அதிகமாக பசிபிக் பிராந்தியத்தை நோக்கி அவர் அதை நகர்த்தலாம் என்றே இதுவரை கருதப்படுகின்றது. பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவினுடைய வளர்ச்சியும் கிரீன்லாந்தை கைப்பற்றுவாராக இருந்தால் வடதுருவத்தால் அமெரிக்க படைகள் மிக விரைவாக பசிபிக்கிற்கு செல்ல முடியும். அத்தகைய ஒரு சூழ்நிலையில் அரசியல் அதிகார போட்டியில் ஓர் அம்சமாக இந்த வெட்டு இடம்பெறுகின்றது. இதனால் உடனடியாக சீருடை அணிந்திருந்த இராணுவத்தினர் பாதிக்க மாட்டார்கள். ஆனால் சீருடை அணியாமல் இராணுவத்தில் இருந்த பலர் வேலை இழக்கப் போகின்றார்கள். வருகின்ற இருபத்தி நான்காம் திகதி இவர்கள் வேலையில் இருக்கலாமா இல்லையா என்பது குறித்த தலையெழுத்து தீர்மானமாக இருக்கின்றது. இந்த ஆண்டு நாலாயிரம் பில்லியன் குரோனர்கள், அடுத்த ஆண்டிலிருந்து தொடர்ந்து ஐந்து வருடங்கள் ஆறாயிரம் பில்லியன் குரோனர்கள் வெட்டு நடைபெறப் போகின்றது. வருடம்தோறும் ஆறாயிரம் பில்லியன் குரோனர்கள் என்பது சாதாரண தொகையே அல்ல, பகாசுர தொகையாகும். இவ்வாறு மீதம் பிடிப்பது சரியா என்று அமெரிக்காவுடைய காங்கிரஸில் பாரிய விவாதம் ஆரம்பித்திருக்கின்றது. காங்கிரசினுடைய அதிகாரத்தில் இருந்த பணமும் பறிபோக போகின்றது. ஏனென்றால் காங்கிரசினுடைய அனுமதி இல்லாமலே இந்த மீதம் பிடித்தல் ஆரம்பமாகி இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பண வெட்டானது ஐரோப்பாவில் இப்பொழுது அமெரிக்காவினுடைய ராணுவம் ஜெர்மனி உட்பட பல நாடுகளில் இருக்கின்றது. இந்த பணத்தை வெட்ட போகின்றார்களா? மத்திய கிழக்கில் பல இடங்களில் அமெரிக்க ராணுவம் இருக்கின்றது. இந்த இருத்தல் தேவைதானா? இந்த இடங்களில் இருந்து பணத்தை மீதம் பிடித்து இனி அடுத்ததாக போர் நடைபெற இருக்கின்ற கிழக்காசிய பிராந்தியம் நோக்கி பணத்தை நகர்த்தி அங்கு தயாராக போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். ஆனால் நிலைமை சாதாரணமானதாக இல்லை, அசாதாரண வேகம் கொண்டதாக ஜூட்டோன் எடுத்திருக்கின்றது. சீனா பசிபிக்கில் பெரும் எழுச்சி பெற்றிருக்கின்றது. இன்று உலகில் அமெரிக்காவை விட பெரிய கடற்படை உள்ள நாடு சீனா தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் சீனாவினுடைய கடற்படை அத்லாந்திக்கில் பலம் பெறவில்லை, அமெரிக்கா பசிபிக்கில் பலம் பெறுவதற்கு முயற்சி எடுக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டங்கள் மிக மிக பெரிதாக இருக்கின்றது. நாடுகளை பிடித்து தன்னோடு போடுவதற்கு முயற்சி எடுக்கின்றார். ஆகவே ராணுவத்தினுடைய பட்ஜெட்டை அதிகரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் மற்ற நாடுகளை ராணுவ பட்ஜெட்டை உயர்த்துங்கள் என்று கூறிவிட்டு அமெரிக்காவினுடைய ராணுவ பட்ஜெட்டை குறைக்கின்றார் என்றால் அவருடைய திட்டம் என்னவென்று சொல்ல முடியாமலே இருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவினுடைய செயல் சீனாவில் பெரும் விவாதத்தை கிளப்பி விட்டிருக்கின்றது. தைவானுக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்து கொண்டு இருப்பதனுடைய அடையாளம் தைவானை நோக்கி சூறாவளி வந்து கொண்டிருக்கின்றது. உக்ரைனை கைப்பற்றுவதற்கு ரஷ்ய அதிபர் நடத்திய போரும் அவர் மேற்கொண்ட மனித உரிமை மீறல்களில் இருந்தும் ரஷ்யா எந்தவித தண்டனையும் பெறாமல் விடுதலை பெறுகின்றது. அப்படி குற்றவாளிகளுக்கு தண்டனையே இல்லாமல் விடுதலை செய்வது சரி என்று டொனால்ட் ட்ரம்ப் நினைப்பாராக இருந்தால் தைவான் மீது சீனா தாக்குதலை நடத்தி குற்றங்களை இழைத்தால் சீனாவையும் தண்டிக்க வேண்டிய தேவையில்லை என்று சீனாவில் விவாதம் ஆரம்பித்து விட்டது.
ரஷ்யாவிற்கு ஆதரவளித்த சீனா இப்பொழுது ரஷ்யாவை வைத்து காயை நகர்த்தி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பும் ஈலன் மஸ்கும் சரியான இடத்தில் மாட்டிக்கொண்டார்களா இல்லையா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். இல்லையேல் தைவான் போர் வருமாக இருந்தால் சீனாவினுடைய நியாயம் சரியாக இருப்பதற்கான வேலையை தவறுதலாக அமெரிக்கா செய்துவிட்டதா என்பதுதான் சீனாவில் ஏற்பட்டிருக்கின்ற இன்று காலை விவாதமாக இருக்கின்றது. அதேவேளை உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி ஆரம்பத்தில் துள்ளி குதித்த பொழுதே நமது செய்தியில் திட்டவட்டமாக கூறியிருந்தோம், உக்ரைனிய அதிபருடைய கடைசி இடம் இந்த இடத்திற்கு வரும் என்று கூறியிருந்தோம். அந்த இடம்தான் இப்பொழுது வந்திருக்கின்றது. நேற்று முன்தினம் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி ஒரு சர்வாதிகாரி என்றார். இன்று அவரை வழிமொழிந்து வேலிக்கு ஓணான் சாட்சி என்பது போல ஈலன் மஸ்கும் டொனால்ட் ட்ரம்ப் சொல்வது சரி, உக்ரைனிய அதிபர் ஒரு சர்வாதிகாரி என்றும் தேர்தலை நடத்தாமல் இருப்பவர் என்றும், அதுபோல உக்ரைனிய தலைமை நிர்வாகம் துவேசம் கொண்டது என்றும் மக்களை அது வெறுக்கின்றது, உக்ரைனினுடைய மக்களை கீழ்மைப்பட்டு நினைக்கின்றது, ஒரு சர்வாதிகார கும்பல் தாங்களே பெரியவர்கள் என்று ஈகோவில் உயர்வு சிக்கலில் ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கின்றது, இவர்கள் அதிகாரத்தில் இருக்கக்கூடாது என்று கூறியிருக்கின்றார். இந்த சர்வாதிகார கும்பல் உக்ரைனினுடைய நிலங்களை இழந்து தோல்வியடைந்திருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கியினுடைய நிர்வாகம் அந்த நாட்டில் இருக்கின்ற ஊடகங்களுடைய கழுத்தை நெரித்து வீசி இருக்கின்றது. அதை பயன்படுத்தி தேர்தலை நடத்தாமலும் உக்ரைனில் இருக்கின்ற மக்களினுடைய அதிருப்தி வெளிவராமலும் தடுத்து ஒரு இரும்பு திரை ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது எங்களுக்கு தெரியும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இந்த நிலையில் நேற்று பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்ட செர்ஜை லவ்ரோவ் அதிகாரத்தில் ஒரு சமநிலை வர வேண்டும், மேற்கு இதை சிந்திக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். மேற்கு நாடுகள் இந்த அதிகார சமநிலையை உருவாக்காவிட்டால் அது ஆபத்து. உக்ரைனினுடைய கியேவ் நிர்வாகம் ஒரு துவேசம் மிக்க நிர்வாகமாக இருக்கின்றது. அவர் எதை குறிப்பிடுகின்றார் என்றால், ரஷ்ய அதிபரை என்று திட்டி இருக்கின்றது ஐரோப்பாவும் அமெரிக்காவும். இவ்வாறான இழிநிலை சொற்களை பயன்படுத்தி ரஷ்யாவை கீழ்மைப்படுத்திய இந்த நிர்வாகத்தை மன்னிக்க முடியாது என்பதும் அதிகார சமநிலையை உருவாக்காமல் இதற்கு இடமளிக்க முடியாது என்றும் சர்ஜய் லவ்ரோவ் கூறியிருக்கின்றது. சர்வாதிகார அரசியலை ஏற்க முடியாது, இதை மாற்ற வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். கீழ்மைப்பட்ட ஒரு சொல்லை குறியீட்டு பேராக வைத்து ரஷ்ய அதிபரை சாதி ரீதியாக கீழ்மைப்பட்ட ஒரு பெயரை சூட்டி கேவலப்படுத்தி சிரித்து மேற்கு நாடுகளினுடைய அடிவருடியாக இருக்கின்ற உக்ரைனிய அதிபரை சும்மா விட முடியாது என்பது அவருடைய கருத்தாகும். இவ்வாறு விவகாரம் சூழ்கொண்ட மேகமாக நகர ஆரம்பித்து விட்டது. இந்த விவகாரங்களை எல்லாம் உள்ளடக்கி முழுமையான ஆய்வு நூலாக நமது உலக செய்திகள் சஞ்சிகை வடிவில் ஐம்பத்தி இரண்டு பக்கங்களை கொண்டு உலக அறிவின் தேடுதலாக நேற்று வெளியாகி இருக்கின்றது. இன்று யாழ்குடா நாட்டில் பல இடங்களில் பரவலாக்கம் செய்யப்படுகின்றது. கண்டிப்பாக படித்து பாருங்கள். அடுத்து வரும் நான்கு மாதங்களில் என்ன செய்ய வேண்டும் என்று உலக அதிகாரத்தை பார்ப்பதற்கு இது உங்களுக்கு உதவியாக அமைந்தாலும் அமையலாம். இந்த விவகாரத்தை முன்னெடுப்பதற்காக தன்னுடைய வாகனத்தை தந்து உடனடியாக செய்யுங்கள் என்று கூறிய அன்பு உறவிற்கு அதிகாலை நேர வணக்கம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.